Virudhunagar மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் சாச்சியாபுரம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து உங்கள் இன்ஜினியர் காலேஜர் பாண்டி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு வாடகைக்கு விட்டிருந்த ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒரு ரூமில் கீழே வந்து ஷீட்டு மாதிரி விரிச்சிருந்தாங்க சார். அதை பிரிச்சுட்டு போயிட்டாங்க போகும்போது, ரெண்டு காலி பண்ணி போகும்போது. ஆனால் போன பிறகு சிமெண்ட் தளமெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, என்ன நடந்ததுன்னு தெரியல, கொஞ்சம் வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிமெண்ட் தளம் போடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ சிமெண்ட் ஃப்ளோரிங் போடும்போது மேலே எந்த விதமான நம்ம அந்த ஷீட்டு மாதிரி அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுன்னு நம்ம நிறைய இடத்துல ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை யாரும் கேட்குறது இல்லை. அங்கே வாங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கெமிக்கல் மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லேயர் மாதிரி அந்த சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் விரிச்சிட்டு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை எடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, சிமெண்ட் ஃப்ளோரிங் எல்லாமே பேந்துருச்சு. ஸ்டிக்கர் மாதிரி ஒரு இதோ ஒரு கெமிக்கலை ஊற்றிட்டு நம்ம பிரிக்கும்போது இந்தளவுக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங் போகுமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டால் போகாது. ஆனால் என்ன காரணத்தால் போகும் அப்படின்னா, சிமெண்ட் தளத்துக்கு வந்து இயற்கையிலேயே ஒரு விஷயம் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத நுண் துளைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் இருக்கும். நம்ம கீழே ஃப்ளோரிங்க்கு கீழே நம்ம நம்ம வானம் ஊற்றி நம்ம தளங்குழச்செல்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல தெரியாமல் ஒரு வாட்டர் சீப்பேஜ் மாதிரி தண்ணி ஏதாவது உட்புகுதல் நடக்கும்போது உள்ளே உள்ள அந்த ப்ரெஷர் கண்டிஷனால் என்ன ஆகும்னா, அந்த சின்ன சின்ன தண்ணி குமிகளை பூராமே மேலே அனுப்புறதுக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங் முயற்சி பண்ணும். அப்போது நம்ம மேலே அந்த மாதிரி ஸ்டிக்கர் மாதிரியோ இல்லை ரெசின் மாதிரியோ ஊற்றி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா மேலே அந்த தண்ணியை விடாது. நிறைய வீடுகளில் பார்த்துருப்பீங்க, சிமெண்ட் தளம் பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் குளு குளுன்னு இருக்கும் படுக்கிறதுக்கு. என்ன காரணம் கேட்டால் அந்த கீழே இருந்து அந்த தண்ணி மேலே வந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி வரவிடாமல் அந்த லேயர் ஸ்டிக்கர் மாதிரி அவங்க ஒட்டினது என்னாச்சுன்னு கேட்டால், அதிகப்படியான நீர் அதில் சேர்ந்து சேர்ந்து சிமெண்ட் ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி மொத்தத்துக்கே அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு டைல் லே பண்ணுறதுக்காக நம்ம ரெக்கமெண்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுபோக மேலே பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சா மேலே இன்னும் ஒரு லேயர் மாதிரி விரிக்கலாங்கிற மாதிரி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அது கஸ்டமர் சைடில் நம்ம என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அதை நம்ம சொல்லி முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் அந்த உரிமையாளர் என்ன எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த சைட் எந்த மாதிரி கொண்டு போக போகிறோங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழகம் முழுவதும் இதே மாதிரி பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளையும் நாங்கள் திறன்பட செய்துட்ருக்கோம். எங்களுடைய உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.